அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி vlogல வந்து நாங்கள் வந்து ஒரு ஊருக்கு போகிறோம். ஸோ அந்த vlog தான் உங்களுக்கு நான் காட்டலான்னு இருக்கேன். தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, எண்பத்தஞ்சு வயசாகியும் அசராமல் செய்கிற வேலைகளை அந்த பாட்டி என்ன செய்கிறாங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அவங்க வேறு யாரும் இல்லை, எங்களுக்கு ஆச்சா முறை தான் வேணும். ஆச்சாங்கிறது சொல்லப்போனால் அம்மாவை பெற்றவங்க அவங்களெல்லாம் அப்படி சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து எங்கள் அம்மாவை பெற்றவங்க இல்லை. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சின்னம்மா முறை. ஸோ அவங்க வந்து ஊரில் வந்து இன்றைக்கி கந்திரி. ஸோ அதனால் எங்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அதுக்காக எல்லாருமே போயிருக்கோம். இதுதான் அந்த ஊர். நாங்கள் தங்கியிருந்த வீடு இந்த வீடு தான். எல்லோரும் வாசலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதுதான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஊர் தான் இங்கே இருக்குது. இது பேர் வந்து கலியாவூர்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் இங்கே கந்திரி கொண்டாடுவாங்க. பட் இந்த கந்திரியில் வந்து எனக்கு எந்த வகையான இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இருந்தாலும் எல்லா மக்களும் ஒன்றா சேர்கிற இடம். அதாவது சொந்த பந்தங்கள் எல்லாம் வெளியூரில் அங்கங்கே இருப்பாங்க. பட் சொந்த ஊரில் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது எல்லாருமே ஒன்றா வருவாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாருமே இங்கே எல்லாருமே ஒன்று கூடி இருந்தோம். ஸோ அந்த சந்தோஷமான தருணங்களை தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள வீடுனால அப்போ உள்ள மரம், கதவு, தூண் வச்ச வீடுகள்லாம் நம்ம இப்போல்லாம் பார்க்கணும்னு நினச்சாலுமே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டை குத்தி அழகாக கட்டியிருக்காங்க அந்த வீடு. இது வந்து அப்போ பார்த்தீங்கன்னா கருப்பட்டியில் வந்து மிக்ஸ் பண்ணி சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணி கட்டின வீடுகள் தான். ஸோ அதனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், வெக்க அதெல்லாம் இருக்காது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பாய் தலகாணி போடுறதுக்கு மேலே தனியாக ஒரு கட்டையில் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து அந்த காலத்து வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். செப்பரேட்டாக தனியாக மேலே தொங்கிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் அவங்க ஹஸ்பண்டு, அப்புறம் அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் மாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இப்போ அழிஞ்சு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குங்கிறத விட அழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். பட் இது இந்த இருக்காங்க இல்லையா, இவங்களோட வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நீ என்னத்தை சுற்றி சுற்றி எடுக்கிறேன்னு என்கிட்ட கேட்டாங்க. உங்கள் வீட்டை தான் இன்றைக்கி யூடியூப்பில் போட்டு விட போகிறேன்னு சொன்னேன். உடனே சிரிச்சுக்கிட்டாங்க. இதுதான் அவங்களோட கிச்சனு. இங்கே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ரூம் அப்படிலாம் கிடையாது. செப்பரேட்டாக நீ நீல வாக்கில் தான் வீடுகள்லாம் இருக்கும். அவங்க கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் அந்த வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பின்பக்கம் கொல்லப்புறம்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நைட் நேரத்தில் அவங்க வந்து ஓப்பன் பண்ணவே மாட்டாங்க. நைட்டு கிராமத்தூர் இல்லையா, அவங்க வயசானவங்க தனியாக இருக்கிறதுனால. இது பார்த்தீங்கன்னா அம்மி, இது விறகடுப்பு, மாவு வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்காக அது தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. நாங்கள் நைட்டு தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். ஒரு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அழகாக சிக்கன் கறிலாம் வச்சுட்டாங்க. சப்பாத்தி மாவுலாம் பிசைஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஆளுக்கு ஒன்று ஒன்றா சப்பாத்திலாம் போட்டோம். பக்கத்தில் நிற்கிற அவங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டாங்க. எண்பத்தஞ்சு வயசு ஆகியும் அவங்க வந்து பெல்ட் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சமைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ வந்து எவ்வளவுக்கு சோம்பேறியாக இருக்கோம், எவ்வளோக்கு நோயோடு இருக்கோங்கிறதுக்கு நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களே ஒரு அத்தாட்சின்னு சொல்லலாம். இவங்களை பாருங்கள், எப்படி மாவு பிசைஞ்சு வச்சு சிக்கன் கறிலாம் வச்சு பத்து பத்து பதினஞ்சு பேருக்கு அவங்க சமையல் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ஆக்டிவாகவும் மஷாலாக இருக்காங்க. இதே மாதிரி நம்ம இருக்கணும்னு நினச்சாலும் இப்போ நம்மளோட நிலைமையில இருக்க முடியறதில்ல, வேலை செய்ய முடியறதில்ல. அது என்னமோ உண்மை தான். பட் அப்போ உள்ள உணவு பழக்க வழக்கங்கள் வேறு தான். கிச்சன் அவங்களுக்காக கீழே இறக்கி வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வெல்லாம் மேலே தூக்கி வச்சுட்டோம். கெஸ்ட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் நடு ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு கலகலன்னு ஜாலியாக இருந்துச்சு. அன்றைக்கி டே போனதே தெரியலை. அப்புறம் என்னோடய மச்சி, அதாவது எப்படி சொல்ல, எங்களுக்கு நாத்தனார் முறைன்னு சொல்லலாம், எங்கள் மாமி பொண்ணு, அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க தான் மாவுலாம் அரைச்சி எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்கு எந்த வேலையும் இல்லாமல் அவங்க எல்லாமே பார்த்து பார்த்து கொண்டு வந்தாங்க. நாங்கள் வந்து ஆளுக்கு கொஞ்சமாக பேசிக்கிட்டு சப்பாத்தியை உருட்டிக்கிட்டு போட்டு அவங்க தான் எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்தது. அதுக்கப்புறம் நைட்டு வந்து அவ்வளோ பேருக்கு சப்பாத்தி போட்டதே தெரியலை. வீட்டில் இருக்கும்போது ஒரு நாலு பேருக்கு சப்பாத்தி போடுறதுனா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அப்புறம் இது பாருங்கள், இது வந்து ட்ரிங்கு பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து இதில் தான் துணிமணியெல்லாம் வச்சு கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுவாங்க. பீரோல்லாம் இப்போ இருக்கு இல்லையா, அதே மாதிரி. ஆனால் இந்த ட்ரிங்கு பெட்டியில் இந்த இவங்க இந்த பாட்டி என்ன வச்சுருக்காங்கன்னா, ஸ்வீட்டு, அப்புறம் கிச்சன் சார்ந்த ஜாமான்கள், மசாலா ஜாமான்கள், மல்லித்தூள், வத்தத்தூள், இது எல்லாமே இதில் தான் வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு இதுதான் ஸ்டோர் ரூம்பு. நாங்கள் சப்பாத்தி உருட்டி உருட்டி கொடுக்க கொடுக்க இங்கே எங்கள் நாத்தனார் வந்து போட்டு போட்டு எடுத்துட்டாங்க. எனக்கு நாங்கள் வந்து மச்சின்னு தான் சொல்லுவோம். பட் உங்கள் எல்லாருக்குமே அது புரியுமான்னு தெரியல. ஸோ அதனால தான் நான் நாத்தனார்னு சொல்கிறேன். ரொம்ப விறுவிறுன்னு நல்லா சு சுறுசுறுப்பாக போச்சு அன்றைக்குள்ள டே. நல்லா ஜாலியாகவும் போச்சு. அதான் சொன்னோம்ல, வருஷத்துல ஒரு நாள் சந்திக்கிறதுனால ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணோம். அப்புறம் அன்றைக்கி நைட்டுமே கந்திரிச்சோறு வந்துச்சு. நெய் கந்திரிச்சோறுனா வேறு ஒன்றும் இல்லை, நெய்ச்சோறு தான். அப்புறம் பீஃப் கறியுமே அங்கே தந்தாங்க. நெய்ச்சோறும், சாரி பீஃப் இல்லை, மட்டன் கறி தான் நினைக்கிறேன். பட் நல்லா டார்க்காக இருந்துச்சு, அது எனக்கு என்னென்னு தெரியல. அப்புறம் நாங்கள் போட்டு வச்சிருந்த சப்பாத்தி, chicken குருமா எல்லாத்தையும் வச்சு நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தனால எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டே வீடியோ எடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா கொல்லப்புறத்துக்குள்ள ஒரு கதவு. சந்திரமுகி படத்தில் திறக்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டு திறந்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. இது வந்து பின் சைடு நான் நைட்டு போல் எடுத்தது தான். இது பகலில் எப்படி இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே எல்லா மரமே வச்சுருந்தாங்க. பாத்திரங்கள்லாம் வெளியே அள்ளி போட்டு கழுவுவாங்க போல். இது பாருங்கள், இப்போ நான் பகலில் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நைட்டு பார்த்த இடம் தான் இது. தோட்டம் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அங்கெல்லாம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பாத்ரூமுமே அங்கே தான் தள்ளி இருக்குது. அப்புறம் தெருவு பார்த்திங்கன்னா இது முன்பக்கம் தெருவு. தெருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தெருக்கள் தான். வீடுகளுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். என்றைக்காவது மக்கள் வந்து கூடும்போது தான் எங்கள் ஆட்கள் நடமாட்டமே இருக்கும். மற்றபடி இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அப்புறம் இந்த ஐஸ் சத்தத்தை கேட்டோன்னே எனக்கு வந்து சின்ன வயசில் உள்ள ஞாபகம்லாம் வந்துருச்சு. இந்த ஐஸ் வரும், சேமியா பால் ஐஸு, அப்புறம் இன்னொரு பால் ஐஸுன்னு சொல்லி விற்பாங்க. இது ஒரு மாதிரி சவுண்டு ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வந்து விற்பாங்க. நாங்களாம் அப்பமெல்லாம் எங்கள் பாட்டிகிட்ட கேட்கும்போது ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு எடுத்து தருவாங்க. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு நாங்கள் அந்த ஐஸ்லாம் வாங்கிட்டு வருவோம். அந்த பழைய ஞாபகம் ஃபுல்லுமே எங்களுக்கு வந்து வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமான தருணம்னே சொல்லணும். பழசெல்லாம் ஞாபகப்படுத்தணுங்கிறது போது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம எல்லாத்தையும் மறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு அந்தந்த ஏரியாவுக்கு போனால் தான் நமக்கு ஞாபகம் வருது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மறுநாள் மத்தியானம் போல் வந்து காலையில் பார்த்திங்கன்னா இட்லியும் நேற்று வந்து chicken குழம்பு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு சாப்பிட்டுட்டோம். என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. இது வந்து chicken கிரேவி வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுப்பை வந்து நாங்கள் மேலே தூக்கி வச்சுட்டோம். மத்தியானத்துக்கு மத்தியானம் வந்து நெய்ச்சோறு வந்து பள்ளிவாசலேருந்து வரும், அப்புறம் தால்சாவும் வரும். நாங்கள் வந்து வெறும் மட்டன் குழம்பும் chicken கிரேவியும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மட்டன் குழம்பு வந்து எங்கள் மச்சியும் எங்கள் ஆச்சாவும் சேர்ந்து வச்சுட்டாங்க. இது பார்த்திங்கன்னா chicken கிரேவி மட்டும் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டே அரைச்சி கிரைச்சி தந்தாங்க. அவங்க எல்லோரும் இங்கே ஒரு அணை இருக்குது, அதை பார்த்துட்டு வரேன்னு போயிருந்தாங்க. பட் எனக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டில் டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து chicken வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். வத்தத்தூள், மஞ்சள் தூள், தயிர் எல்லாமே போட்டு பாத்திரம்லாம் அவங்கள்ட்ட இருக்கிற பாத்திரத்தில் தான் நம்ம செஞ்சோம். ஸோ அதனால தான் இப்படிலாம் இருக்குது. பட் இதெல்லாமே நான் வந்து ஒரு பொக்கிஷமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம வீட்டில் எவ்வளோ அழகழகு பாத்திரங்கள் இருந்தாலும் அது நம்ம எவ்வளோ சமைச்சு சாப்பிட்டாலும் சந்தோஷங்கிறது இருக்குமாங்கன்னு சொல்ல முடியாது. பட் எல்லாரோடையும் ஒன்று கூடும்போது நம்ம இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் நல்லாவே இருக்கும். இது வந்து மட்டன் கறி. மட்டன் கறி பார்த்தீங்கன்னா விறகடுப்புலேயே செஞ்சுட்டாங்க. குக்கரு விசில் எதுவுமே வைக்கலை. அவங்க அந்த விறகடுப்பில் வே பருத்தி வேக வச்சு அழகாக சமைச்சு எடுத்துட்டாங்க. நம்மளால் அந்த புகையில் அஞ்சு நிமிஷம் கூட நிற்க முடியாது. பட் அவங்க புகையே வராத அளவுக்கு அழகாக செஞ்சு சமைச்சு எடுத்துட்டாங்க. இதெல்லாம் நம்ம எத்தனை நாள் எத்தனை காலங்கள் வரும்போதுங்கிறது தெரியலை. அப்புறம் மத்தியானம் வந்து சாப்பாடு வந்துட்டு வரிச்சோறு. வரிச்சோறுங்கிறது ஒவ்வொருவரும் இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவைக்கு வரி கொடுப்பாங்க. ஒரு வரி ரெண்டு வரி அப்படின்னு கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கலியாவூரில் வந்து ஒவ்வொரு வீட்டு வரியும் சில பேர் ஊருக்கெலாம் வந்திருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்க வீட்டு வரிச்சோறையும் சேர்த்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இங்கே கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படி எல்லோரும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ எங்களுக்கு இது பெரிய வேலையே என்னென்னா எல்லாத்தையும் ஷேர் பண்ணி அவங்கவுங்களுக்கு எடுத்து கொடுக்கறது தான். அதை கூட நானே செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து செஞ்சு சுட்டிப்பாக எல்லாத்தையும் பங்கு வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நைட்டு மத்தியானம் தான் இது. பட் லைட் இல்லாதனால நான் எதுவுமே என்னால் கிளவராக எடுக்க முடியலை. சோறு வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. மணமாக வாசம் மணமாக இருந்துச்சு. அது எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த மட்டன் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் அந்த கங்கு கனல் இருக்கும் இல்லையா, அதை லைட்டாக மறுபடியும் மூட்டி அதில் வெந்நி போட்டாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் வைக்கிறதுக்கு. அங்கே வந்து ஆட்டுக்கால் அன்றைக்கி வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை வந்து வக்கி எடுக்கணுங்கிறதுக்காக அவங்க வெந்நி போட்டு மறுபடியும் வக்கி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்மலாம் மத்தியானம் சமையல் முடிச்சுட்டா கொஞ்சம் நேரத்தில் போய் டயர்டாக அப்பாடான்னு உட்காந்துருவோம். பட் அவங்கள பார்த்தீங்கன்னா சூட்டிப்பா மஷாலாம் அவங்களுக்கு கண் கண் திருஷ்டி விழாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு சூட்டிப்பாக எல்லாத்தையும் உட்காந்து ஒவ்வொன்றா பறி பிரித்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் நம்மளுக்கு எவ்வளோ அட்வான்டேஜான வேலைகளை வந்து சுருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு எவ்வளவோ இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம டயர்ட் ஆகிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அப்போ உள்ள வழக்கங்களுக்கு எந்த டயர்ட்னஸுமே இல்லை. மாவு அரைக்கிறதும் சரி, மசாலா அரைக்கிறதும் சரி, எல்லாத்துக்குமே அம்மி, ஆட்டு உரல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அழிஞ்சு போயிடுச்சுங்கிறது தான் உண்மை. இதை வந்து நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஆசைக்கு வேணால் நம்ம செய்வோமே தவிர லைஃப் லாங் நம்மளால் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பட் அவங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் ரொம்ப, அதாவது வாழ்க்கை வழக்கங்கள்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா மத்தியானம் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுவுமே என்னோட கிளிப் கிளிப் எடுக்க முடியலை. ஏன்னா நிறைய பேர் பதினஞ்சு பேர் வந்திருந்தாங்க இல்லையா கெஸ்ட்டு எல்லாருமே. ஸோ அவங்களுக்குலாம் பரிமாறி வச்சுட்டு ரொம்ப பரபரப்பாகவே இருந்தோம். ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க முடியல. மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சப்போ ஈவினிங் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு இந்த மாதிரி யானையில் கொடி வர்றது, ட்ரம்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் நிறையவே இருக்குது. பட் இதெல்லாம் கண்டிப்பாக மாறி மாறணும். பட் நம்ம அது எப்போ மாறுங்கிறது நமக்கு தெரியல. இது இறைவன் ஒருவனேங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிற நமக்கு வந்து இது வந்து ஒரு வேடிக்கையான விஷயமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அல்லாஹ் தான் நேர்வழி காட்டணும். பட் ஆனால் நம்ம சொன்னோம்ல, ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக இருக்கலாங்கிறதுக்காக வேணால் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் டைமில் நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் மேலச்செவலுங்கிற ஊர்லேயுமே கந்திரி கொண்டாட்டங்கள் ரொம்ப ச சூப்பராகவே இருக்கும். அந்த விலாகுமே நான் வந்து அதுதான் எங்கள் வாப்பா ஊர். அந்த விலாகுமே நான் கண்டிப்பாக என்னோடய வருங்காலத்தில் நான் உங்களுக்கு போடுவேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், நம்ம ஊரில் நடக்கிற நம்மளுக்கு தெரியாத பல விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண இருக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much.